ஸ்ரீ குருபியோ நமஹ. சாஸ்திரங்களுக்கு அர்த்தம் தெரிய வேண்டாமா? அர்த்தம் தெரியாமல் அதை வந்து அனுசரிக்கலாமா? அனுசரித்தால் பலன் உண்டா? இது கேள்வி. தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம், இது முதுமொழி. சாஸ்திரம்தான் நமக்கு வழிகாட்டி, சாஸ்திரம்தான் நமக்கு ஆதாரம். தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம். அர்த்தம் தெரியாவிட்டாலும் சாஸ்திரத்தை மதிப்போம், பலன் உண்டு. அர்த்தம் தெரிய வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. அதே மாதிரிதான் வேத மந்திரங்களும் நண்பர்களே. அர்த்தம் தெரிஞ்சாலும் தெரியாவிட்டாலும் வேதத்தை யதாவிதியாக நாம் வந்து உச்சரித்தோம் என்றால், பாராயணம் பண்ணினோம் என்றால் பலப்பிராப்தி நிச்சயம் உண்டு. அர்த்தம் தெரியுங்கிற அவசியம் இல்லை. திருப்பி இந்த சாஸ்திர விஷயத்துக்கு வருவோம். சாஸ்திரம் என்பது நம்ம ம மகனீயர்களான ரிஷிகள் நமக்கு வந்து தந்துள்ள ஒரு அரிய பொக்கிஷம். அதனுடைய அதில் வந்து நிறைய சூக்ஷ்மங்கள் அடங்கி உள்ளது நண்பர்களே. மேலிருந்து வழியாக நமக்கு வந்து சாஸ்திரம் என்ன சொல்றதோ கேட்டுட்டு போயிட்டே இருப்போம். எப்பாவது அர்த்தம் தெரிஞ்சால் தெரிப்போம், அது தெரிஞ்சுப்போம், தப்பு இல்லை. மீண்டும் நாம் ஞாபகத்தை வைத்துக் கொள்வோம். அர்த்தம் தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் சாஸ்திரத்தை மதிப்போம், பல நிச்சயம் உண்டு. நாராயணா.